Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது pf சம்மந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு தான். ஸோ அந்த தீர்வு பற்றி இன்றைக்கி வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா pf சம்மந்தமான ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்குமே இன்றைக்கி ஒரு தீர்வு இருக்குது. ஸோ அந்த தீர்வு பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ epfo அப்படிங்கிறது employee provident fund organisation. இது தனியார் நிறுவனத்தில் ஒரு எம்ப்ளாயி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து pf பிடிப்பாங்க. அதாவது pf அப்படிங்கிறது அவங்களோட சேலரியிலேருந்து டுவெல் பர்சன்டேஜ், அது போக அந்த கம்பெனி நிறுவனத்திலேருந்து ஒரு டுவெல் பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. மீதி எல்லாம் இருக்கக்கூடிய அமௌண்ட், அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அட்மின் சார்ஜாக பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இடிஎல்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு பிடிப்பாங்க. இதுதான் வந்து பிஎஃபோட நடைமுறை. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய ப்ரைவேட் செக்டர் கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த epfo அப்படிங்கிறது டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ இது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருந்துகிட்ருக்கு. இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு உடனடியாக பணம் வேணும் அப்படின்னா கூட ஃபார்ம் தேர்ட்டி ஒன் யூஸ் பண்ணி அவங்க வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட் இருக்குது. Form nineteen, form thirty one C, form thirty one D இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதாவது பென்ஷன் எடுக்கிறது, அதுக்கப்புறம் pf விட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இதில் நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்கும். அதாவது அவங்களோட ஆதார் நம்பர் வந்து யூஏஎன்னோட லிங்காக இருக்காது. ஸோ அவங்க வந்து தப்பாக போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு கம்பெனியில் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஹெச்ஆர்லேருந்து தப்பாக ஏதாவது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது போக இவங்க ஏதாவது தப்பாக ப்ரூஃப் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு எம்ப்ளாயி வந்து ஃப்யூச்சரில் கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஆதாரில் பிரச்சனை வரலாம், அவங்க டேட் ஆஃப் பர்த்தில் பிரச்சனை வரலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா சில கம்பெனியில் டேட் ஆஃப் ஜாயினிங் தப்பாக போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் ஃபாதர் நேம் தப்பாக போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் date of exit வந்து நம்ம ஒரு டேட்டில் எக்ஸிட் ஆகும், கம்பெனியை விட்டு வெளியே வருவோம். ஆனால் அவங்க வந்து கம்பெனியில் இருந்த மாதிரி ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா போடலாம், ஒரு மாதம் குறைச்சி போடலாம், இந்த மாதிரியெல்லாம் இருந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு எல்லாமே இப்போ ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போனீங்க அப்படின்னா உடனடி ஒரு தீர்வாகவே இருக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மே இருபத்தி ஏழாம் தேதியான இன்று வந்து இந்தந்த ஆஃபீஸ்க்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி பிஎஃப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வச்சுருவாங்க, உடனடியாகவே தீர்த்து வச்சுருவாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் employee provident fund organisation E P F O அப்படின்னு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் லிங்காக வரும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இதுதான் வந்து E P F O employee provident fund ஆர்கனைசேஷனோட home page. இதில் அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததும் what is new அப்படின்னு இருக்கும். அதில் கீழே சி ஆல் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே ஸோ நியூ அப்டேட்ஸ்க்கு வந்தாச்சு. இதில் செகண்ட் ஒன்னாக இருக்கும் பாருங்கள், venue details of campus under Nidhi Aapka Nikat two point zero twenty seven May two thousand twenty four அப்படின்னு இருக்கும். அதை ரீடு அப்படின்னு இருக்கும். ரீட் கொடுத்துருங்க. ரீட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு pdf ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். இந்த pdf பார்த்தீங்கன்னா ஒரு பேஜில் மொத்தம் இருபத்தி ரெண்டு பேஜ் இருக்குது. இருபத்தி ரெண்டு பேஜ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ரீஜியனல் ஆஃபீஸ், அதாவது உங்களுக்கு உண்டான pf ரீஜியனல் ஆஃபீஸ் எதுவோ அந்த ரீஜியனல் ஆஃபீஸு, அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்ட் நேமு, அதுக்கப்புறம் வென்யூ. வென்யூ அப்படின்னா இது வந்து pf ஆஃபீஸ் தான் அப்படின்னு கிடையாது, ஏதாவது ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும் அல்லது எங்கேயாவது ஒரு பக்கம் கண்டக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஸ்கீம் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆப்கே நிகாத் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அது இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ pfல மெம்பராக இருந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இது காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இதுக்கான சொல்யூஷன் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ நான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இந்த சென்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு வந்து சேலம் அப்படின்னா நான் வந்து சேலத்தை எப்படி சர்ச் பண்ணி பார்க்குறது அப்படின்னா இதில் கண்ட்ரோல் எஃப் கொடுத்துருங்க. கண்ட்ரோல் எஃப் கொடுத்துட்டு சேலம் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். சேலம்னு டைப் பண்ணதுமே பாருங்கள், சேலம் ஜோனு, கோயம்புத்தூர் ஜோனு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ சேலத்தில் வந்து இந்த கேம்ப் எங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஈரோட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா pf ஆஃபீஸில் மட்டும் கண்டக்ட் பண்ணுறதில்ல. மேலே பாருங்கள், ஸ்ரீ சுவாமி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டி ஹோட்டலில் கண்டக்ட் பண்ணுறாங்க. தருமபுரியில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மல்டிபிள் லொக்கேஷனில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? இது pf ஆஃபீஸில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நியரஸ்ட்டாக எது இருக்குமோ, சப்போஸ் நீங்கள் ஈரோடாக இருந்ததுன்னா ஈரோட்டில் அட்டன் பண்ணலாம், தருமபுரியாக இருந்ததுன்னா தருமபுரியில் அட்டன் பண்ணலாம், நாமக்கல்லில், கிருஷ்ணகிரியில், அது போக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இது வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் வந்து இன்னைக்கு மட்டும்தான். ஸோ திருச்சியில் பாருங்கள், நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, கரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம். ஸோ இது எல்லாமே திருச்சி ஜோனில் வரும். திருச்சியில் இருக்கிறவங்க, அந்த அந்த ஜோனில் இருக்கிறவங்க எல்லாமே இங்கே வந்து பயனடையலாம். சரிங்களா? மதுரை, தேனி, இப்படி நீங்கள் தமிழ்நாடுன்னு கொடுக்க வேணாம். ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், சென்னை நார்த்து, அம்பத்தூர், தாம்பரம், வெள்ளூர், இந்த மாதிரி எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. இஎஸ்ஐ கார்பரேஷனில் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இஎஸ்ஐ டிஸ்பென்சரிலையும் கண்டக்ட் பண்ணுறாங்க. நிறைய ப்ரைவேட் செக்டர் கம்பெனிஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான வென்யூவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ட்ரிட்டன் ஒர்க் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. Holy Infant Jesus Matriculation Higher Secondary School, இந்த மாதிரி ஸ்கூலு, காலேஜ் எல்லா பக்கமே இது கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து pfல டேட் ஆஃப் எக்ஸிட் தப்பாக இருக்குது, ஃபாதர் நேம் தப்பாக இருக்குது, எனக்கு வந்து pf ஆஃபீஸ் போயுமே எனக்கு கிளியர் ஆகலை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆன்லைன் மூலமாக கொடுத்துருந்தேன், சில ப்ரூஃப் எல்லாம் என்கிட்ட இல்லை, டேட் ஆஃப் ஜாயினிங் இல்லை, டேட் ஆஃப் எக்ஸிட்டுக்கான ப்ரூஃப் இல்லை. ஸோ மூணு ப்ரூஃப் கேட்குறாங்க ஆன்லைனில் பண்ணால் அப்படின்னா. ஸோ நீங்கள் கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் இதில் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அப்பப்போவே நீங்கள் சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள்கிட்ட ஆஃபர் லெட்டர் தான் இருக்குன்னா ஆஃபர் லெட்டர் எடுத்துகிட்டு போயிருங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்குன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு போயிருங்க. சப்போஸ் நிறைய பேருக்கு வந்து date of joining, date of exit இதில் தப்பாக இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு பே ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க. அந்த பே ஸ்லிப் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கடைசி த்ரீ மந்த்ஸ் பே ஸ்லிப் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆதாரில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் அதை வந்து அங்கே சொல்லலாம். இந்த மாதிரி மல்டிபிள் கரெக்ஷனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் ஒரு காலாகாலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு வருஷமாக பணமே எடுக்க முடியல என்னால், எனக்கு pfல பிரச்சனை இருக்குது, சார்ட் அவுட்டே பண்ண முடியல அப்படின்னாலுமே நீங்கள் இந்த கேம்புக்கு போங்க, உடனடியாக வந்து தீர்வு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃபோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களோட ஊருக்கும் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிங்க.
ஸோ கொஞ்சம் இருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து கொஞ்சம் நேரம் தாழ்த்தாமல் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கான pf பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த pf campus வந்து நடக்க போகுது. ஒவ்வொரு இடத்துலையும் நடக்க போகுது. நீங்களும் பார்த்துங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.